2023லேருந்து ஒளிபரப்பாயிட்டு இருக்க ரொம்பவும் பிரபலமான ஒரு தொடர் தான் sandhya ragam. இதில் சீனு கதாபாத்திரத்தில் நடிச்சிட்ருக்க நடிகரை பற்றி நமக்கு தெரியாத பல சுவாரஸ்யமான விஷயங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். வீடியோவை கண்டிப்பாக கடைசி வரைக்கும் பாருங்கள். சீனு கதாபாத்திரத்தில் நடிச்சிட்ருக்க இவரோட நிஜ பெயர் பார்த்தீங்கன்னா surjith kumar. இவர் 1992 27ஆம் தேதி நவம்பர் மாதம் பிறந்திருக்காரு. ஸோ கேரளாவில் தான் இவர் பிறந்திருக்காரு. கேரளாவில் இருக்க மலப்புரமில் தான் பிறந்திருக்காரு. ஸோ இவர் கேரளாவில் பிறந்திருந்தாலும் சின்ன வயசுலேயே பார்த்தீங்கன்னா சென்னைக்கு வந்து செட்டில் ஆகிட்டாங்க. ஸோ இவர் படித்தது வளர்ந்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா சென்னையில் தான். சென்னையில் இருக்க ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் தன்னோட ஸ்கூல் ஸ்டடீஸை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சென்னையிலேயே இருக்க ஜெயசூர்யா இன்ஜினியரிங் காலேஜ், ஸோ அதில் பிஇ படிச்சிருக்காரு. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா 2014 தான் பிஇ முடிச்சிருக்காரு. ஸோ அதை தொடர்ந்து எம்பிஏவும் பார்த்தீங்கன்னா லொயோலா காலேஜில் 2016 முடிச்சிருக்காரு. ஸோ முடிச்சுட்டு கொஞ்சம் வருஷங்கள் ஐடி கம்பெனியில் ஒர்க்கும் பண்ணியிருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் இவருக்கு மீடியாவில் இருக்க இன்ட்ரெஸ்ட்டு காரணமாக அது ரிலேட்டடான வாய்ப்புகளை தேடி இருக்கார். ஸோ அதை தொடர்ந்து model ஆக பார்த்தோம்னா நிறையா முன்னணி கம்பெனிகளோட விளம்பரங்களையும் பார்த்தீங்கன்னா இவர் நடிச்சிருக்காரு. இதுக்கடுத்து சில ஷார்ட் ஃபிலிம், பைலட் ஃபியூச்சர் ஃபிலிம்லாம் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்தது. 2019 பார்த்தோம்னா iravadhikaram அப்படிங்கிற ஒரு பைலட் ஃபீச்சர் ஃபிலிம் பண்ணார். அதை தொடர்ந்து kudimagan அப்படிங்கிற ஒரு ஃபீச்சர் ஃபிலிமும் பண்ணியிருக்காரு. அதை தொடர்ந்து கண்மணி அப்படிங்கிற ஒரு பைலட் ஃபீச்சர் ஃபிலிமும் பண்ணியிருக்காரு. இதுக்கப்புறமா தான் இவருக்கு கலர்ஸ் தமிழில் வந்த ஒரு சீரியலில் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்தது. ஸோ uyire அப்படிங்கிற சீரியலில் தான் இவர் நடித்தார். இது 2020 வந்தது. ஸோ அதில் அஸ்வின் அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரத்தில் தான் இவர் நடித்தார். தன்னோட முதல் சீரியல்லையே ரொம்பவும் அருமையாக தன்னோட நடிப்பை வெளிப்படுத்தியிருந்தார். அதை தொடர்ந்து 2021 கல்வனின் காதலி அப்படிங்கிற ஒரு தமிழ் வெப் சீரிஸ்லேயும் கமல் அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரத்தில் இவர் நடிச்சிருந்தார். இதுக்கடுத்து தான் விஜய் டிவியில் வந்த நம்ம வீட்டு பொண்ணு சீரியலில் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு இவருக்கு வந்தது. ஸோ அதில் கார்த்திக் அப்படிங்கிற ஒரு ரோலில் சூப்பராக நடிச்சிருந்தார். கொஞ்சம் மாதங்கள் நல்லா போன அந்த சீரியல் ஒரு கட்டத்தில் டிஆர்பி ரொம்பவுமே டவுன் ஆக அந்த சீரியலை திடீர்னு முடிச்சுட்டாங்க. பட் அந்த சீரியல் மூலமாக ஒரு நல்ல ரெகக்னேஷன் இவருக்கு கிடச்சிது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இவர் சில படங்கள்லையுமே பார்த்தீங்கன்னா நடிச்சிருக்காரு. ஸோ 2022 வந்த dejavu அந்த ஃபீச்சர் ஃபிலிமில் நடிச்சிருக்காரு. இது இல்லாமல் பரிவர்த்தனை அப்படிங்கிற ஒரு படத்தில் லீடாக நடிச்சிருக்காரு. இதில் இவங்க கூட சேர்ந்து சுவாதி அவங்க தான் நடிச்சிருக்காங்க. ஸோ இவங்களை நம்ம பார்த்துருப்போம் ஈரமான ரோஜாவே 2, அதுக்கப்புறம் இப்போ சன் டிவி சீரியல்லாம். ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த படத்தில் நடிச்சிருப்பாங்க. சுர்ஜித் அவர்கள் சோசியல் மீடியாஸில் ரொம்பவுமே ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு நபர் தான். பிரபலங்களோடு எடுக்கப்பட்ட ஃபோட்டோஸ்லாம் நிறையா ஷேர் பண்ணுவார். ஸோ அந்த வகையில் thambiramaiah அவங்க கூட எடுக்கப்பட்ட இந்த ஃபோட்டோவை ரொம்பவும் மகிழ்ச்சியாக ஷேர் பண்ணியிருந்தார்.
இவர் பிளஸ்ஸிங் பண்ணுங்கள் சார் அப்படின்னு கேட்கும்போது அவர் ஹக் பண்ணி ப்ளஸ் பண்ணியிருப்பார் போல். ஸோ அதை ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக ஷேர் பண்ணியிருந்தார். அந்த நாளில் இந்த தருணம் தான் இவருக்கு ரொம்பவுமே பிடிச்ச ஒரு விஷயமா இருந்ததாகவும் கேப்ஷனில் சொல்லியிருந்தார். ஸோ இவ்வளோ விஷயங்களுக்கு அப்புறமா தான் ஜீ தமிழில் வந்துட்டு இருந்த சந்தியா ராகம் சீரியலில் கமிட் ஆகி சீனு அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் சூப்பராக நடிச்சிட்டு இருந்தார். ஸோ கண்டிப்பாக இந்த சீரியல் பார்த்த எல்லாருக்குமே இவரோட நடிப்பு பிடிக்கும் தான் நான் நினைக்கிறேன். இந்த சீரியலை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா அதில் இவரோட நடிப்பு எப்படி இருக்கும், உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இனிமேல் வீடியோவை பார்த்து லைக் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா லைக்கையும் போட்டுருங்க. நம்ம சேனல் இது மாதிரியான இன்ட்ரெஸ்டிங் வீடியோ நிறையா இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். சின்ன திரை செய்திகள்லாம் தொடர்ந்து பார்க்கணுன்னு ஆசைப்பட்றீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எவ்வளோ நேரம் வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் பெரிய பெரிய நன்றி.